ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர சம்போ மகாதேவோ. திருச்சிற்றம்பலம். அஸ்கினா நமஸ்கார். மீ தும்பிரி கீதா தர்ஷினி வத்தக்கரொர்த்த. Pirabanja யூடியூப் சேனல் செங்கித்தின் அஸ்கினானுக்கு ಈ ಆಡಿಯೋ பதிவு மூலியம் வத்தக்கரத்தஞ்சாலி பெல்லி சந்தோஷப்படொர்த்த. ಈ பதிவு குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு பலன் கடகராசி கிரானோ மெனினு தி தலைப்புமு தவிர்த்த. சரி, அத்த தும்பிரி கடகராசி ಈ வருஷம் கிசராயி, ಈ குரோதி தமிழ் வருஷம் கிசராயி காய் பலாபலன் சலைமுனத்தை செய்யன். ಈ வருஷமும் கெரானுடைய மாற்றம் கோன் கெரான் மனதி குரு பகவான் மட்டும் அவிகனும் மே ஒன்றாம் தேதி மேச ராசின்றி ரிஷப ராசிவு பெயர்ச்சி ஹொய் பிசோஞ்சா ராசி பிசி பலன் தெரிஞ்சா ராசி. தெப்போ மொட்டை கெரானு மனத்தில் கம் சேஸ் மனத்தி குரு பகவானு சனி பகவானு ராகு கேது ಈ చార్ చార్ ఘెరాను సవిగిను வருஷ ఘెరాన్ மினி மனோன். தெப்போ உராவ் சின் ఘెరాన్ அவிகினு அத்த சேத்த தாமமும் சவிகினு தெட்டூர் ஹீகினு பலன் தேராஸ். எப்போ ಈ చార్ ఘెరాను பேஸ் கெரிகினு ಈ ವರ್ಷ ತುಮ್ಕ ಕಿಸರ್ ಹಾಯು ಕೋಟಾಮ್ ತುಮಿ ನಿದಾನ್ ರಣೋ ಕೋಟಾಮ್ ತುಮ್ಕ ಚೊಕ್ಕಡೆ ಚಲೈ ಮನತ ತುಮಿ ಕಲೈಲ್ನೋ ನಿದಾನ್ ರಣಸತಾಮ್ ನಿದಾನ್ ರೀಗಿನು ಕಿಸ ತುಂಬಿರೆ ಲೈಫ್ ಅವಿಸು ಕಿಸ ಖಾಲಿ ಜಾನೋ ಮನತ ಕೋನ ರೇತ್ನುಕ ಇಟ್ಕೊ ಚೊಕ್ಕಡ ವಿಧಂಗ பொறுமగా டீல் கெரிகினு படிப்படிగా తుంబ్రి చిత్ర కిస దొబ్బిలి జానకి తిమారి జానో మిని మిమెల్లొర్త. சரி, அத்த அவிகினு கடக ராசி கடக லக்னம் கிரானுக்கு மூணாம் இடம் மெனத்த தாமு கேது பகவான்கினி, எட்டாம் இடம் சனி பகவான்கினி, ஒன்பதாம் இடம் ராகு பகவான்னு, பதினொன்றாம் இடம் குரு பகவான்னு பிசி துங்க பலாபலன் தெஞ்சாராஸ். ஏற்கனவே தும்மி அவிகினு கண்ட சனிமு பொன்னாத பாடு பொடாஸ். அத்த ஃபுர்ணாத்தக அஷ்டம சனி வேற சலோர்த்த. ಈ ಅಷ್ಟಮ சனிமுனுக்கு பொன்னாத பாடு பொல்லேசே கடகராசி மென் கண்புரா. அஷ்டம சனி சலோரிசி மெனத்தி தக்கோக்கோ தேவை நீ. சில விஷயம் ಚೊಕ್ಕಡಿನೂ ಚಲಯು, சில விஷயம் நஜ்ஜத்தனு ಚಲೈ. தெப்போ ಚೊಕ್ಕಡಿ ಚಲೋತ விஷயமு ಇಯೇಸು ಇಸೋಸು ಮನೋತ ಸೆವಿಲಿ ತೆಗ தகுந்த மாதிரி துமி அவிகினு ದೊಬ್ಬಿಲಿ ಜನೋ ಜಿತ್ರೋಪ್. நஜ்ஜ விஷயமு చలోరిసి చలంజారిసి மெனத்தி தெக தகுந்த மாதிரி முன்னெச்சரிக்கைగా துமி கிசர் ஹனகி ஆயத்தம் கெல்னோ செத்த இக்கோஸ் தன்ன விஷயமுஸ். ஏமாமையும் ஐயோ அமுக்கு நஜ்ஜத்தை சலஞ்சாரிஸ்னா ఈ காய் இக்கினோ பொண்ணாத பாடு போடஞ்சாராஸ்கி மனத்தஸ்கி துமி தக்கோக்கோ தேவை நீ.
కామ్నతి అష్టమ శనిగా అవత శని భగవాను తెగ தும்க சொட்டிக்கு ஜிருகத்தல கண்டிப்பாக చొక్కడి కెత్తికి తన జాయి. తెగ మెని అత ఈ కాలఘట్టం తన అవిగిను చొక్కడి కెరనగా మెనతి கண்டிப்பாக కెరై. హొడారు హోనా తంకో கண்டிப்பாக అవిగిను హొడారు హోత அமைப்பு தேயோ పిల్లని హినాతంగో ఈ కాలఘట్టం పిల్ల దేయో. ముఖ్యంగా సంగుణం మెనస్మితి ఇక్కదిన్ హినాత ధైన ఈ కాలఘట్టము తుంగ ధైన అవి. పిల్లలు கடகராசி கிரானுடைய పిల్లోలు అవిగిను கண்டிப்பாக చొకడే చలలు. పిల్లోలు గింజాలి తుమ్మి అవిగిను రిన్ ఖడత ఉండే కాలఘట్టంగా సే கண்டிப்பாக రిన్ ఖడత சூழல் அவையும். முலா ரின் பூரா ஹிட்டையோ ஆனால் உடனே அடுத்த ரின் தும்மி அவை கண்ண பொடை கண்டிப்பாக ரின் கண்ணம் பொடை. ஒன்றுண்டு விஷயம்னுக்கு தும்மி அவிகினு ரின் கடி ஒன்று காமிக்கிறணும் ఉండే சூழல் அமைப்பு அவரிஸ் தெபோ ரிஹின் அமி அவிகினு கடத்தல விலாஸ் பாய் ஹெடி தோத்தோன்னா கோகோ தேவைக்கு தேவை தகுந்த மாதிரி ரின் மட்டுமும் தும்மி கண்ண சத்த அமுக்கு ఈ కా అత ఉండి హొడారు గింజి తుమ్మి రిన్ కడరాసి అది తుమ్మి నన్న ஒரு சுமினத்தி தும்கோ ஹொடார் தேக உண்டான ரின் கடவாய் தப்பு நீ நீ தும்பிரி பில்லோలు ஹொடாரு நீ தும் பில்லோలు பிள்ளை உஜஞ்சாரிசி தெப்ப ఈ పూర ఒకటి శుభ విరయం. తెప్ప ఈ పూర వేయించుకెరకో ధారాళంగా తుమ్మి అవిగిను రిన్ కడవాయి. తెప్ప తీ రిన్ కడకును తన వాట్ ఎక్కడయ్యో తీ రిన్ హెడకును తన వాట్కెరై. ஆனா அனாவசியம்గా அம்கவி ரின் கடி ரின் அங்கటాம் దుబ్బునో రిన్ ఖడి సవిగిన ఆమె ஆடம்பர வாழ்க்கை ఆమె అమచుల్నో రిన్ ఖడి సవిగినో ఆమె జాలీగా సంతోషగా రనో మనతస్కి ఈ కాలఘట్టం అవి கண்டிப்பாக துங்க ஹத்தனா தி மட்டும் முன்னும் தெவுலுவோ. దొబ్బి చేత హొడారు హిబ్బే హొడారు తడ పొడత ఈ పూర கண்டிப்பாக చలై. తీయే మరి டிவோர்ஸ் ஹொய்ய ஹொய்ய தெங்கனுக்கு சொர்க்க திசுரோ ஹொடாரோடைய அமைப்புனுக்கு அவரிசி ఈ காலகட்டம் முயற்சி எட கண்டிப்பாக திவோ ஹொடாரோனுக்கு கண்டிப்பாக చలై. கடகராசி மென்கானுடைய அதாவது தும்புரி மாய் பாப்புனுடைய ஆங்கு தும்பிரி மாய் பாப்புன்னு தும்மி చొక్కడిపడిగా செயல்னு தெங்க ஆங்கு பாடு ஹோத்த மாரிச தெங்க ஆங்குமும் தெங்க முன்னு பொறுத்த வரைக்கும் தும்மி அவிகினும் தெங்க தெங்க விஷயமும் தும்மி ரவ அவிகினும் கவனம்గా ரவினும் ரவ செயலுவோம். மெயின்గా அத்தை சேர்த்த தொழில் மினத்த விஷயம் ஹெல்லஸ் மினத்தி அத்தை சேர்த்த தொழில் அத்தை கிச செய்கி தியே மாதிரி அன்றாட வாழ்க்கை கிச ஜார்ஸ்కి தே மாதிரி ஜெயிலுவோம். நொவ்வగా அவிகினோ தொழில் ஆரம்பம் கரோத்தகி நீ நொவ்வக காய்த்து பியான் கரோத்தகி ఈ పూర తయిను ఈ కాలఘట్టం అవిగిను సెట్టు హోనా సేత தொழில் அவிகினு కిస కెన్నగి తెగ తగుంద మారి తెమాం తుంగ రీన్ అవునాకగి తెమాం తుంగ ప్రచన అవునాత మారి తుమ్మి செயல்ను. తీయ మరి సేత థామ్ సొడి అత ఆమె అంబి కా వంటి థామ్ కామ్ కెరో రాసి కామ్ థామ్ అవిగిను ప్రచన సేతి థామ్ సొడి వెగల థామ్ కాము జనం అనేసి கண்டிப்பாக ஜவாய் ஜாக்க வேண்டிய வாய்ப்பு అబ్బయ్యు ధారాళంగా అవిగిను తుమ్మి வெகல தாம்னு வெகல காம்னு துமி எகை கெல்லுவாய். ஆனால் வருமானம் அவை வருமானம் அவ்வக்கு கிக்க அளவு ஆட்கரோஸ்கி வருமானம் தகுந்த வேஞ்சு அவிலக்கார் ஹை. கிக்ககி வருமானம் கரோன் ஹாத்தும் ஹன்னோ பொலங்கை தும்கோ தேவை ப தேவைப்படத்தில் பூரா தும்கோ அவிக்கணும் தி பகவால் அவினு படி அழுந்தி. ஆனால் தீய சமயமோ தெக தகுந்த வேஞ்சுனுக்கு பஸ்கொடு தட்டையோ ஒன்றாய் காசு ஹாத்தும் அவிக்கணும் ஹிப்போனா அவக்கோ ஜாக்கோ அவக்கோ ஜாக்கோ செர்க்கர் ஹை. தே மாதிரி ஒண்டி காம் விஷயம் ಹೊಂದುಸೋ ஒண்டி ஆஃபீஸும் இன்னும் லெக்க சாரா தும்பிரி தும்பிலத்தாமு பொறுப்பு செத்த தும்பிரி தும்பி தமாமு கொன்னோட விஷயம்னுக்கு தும்கோ ஒண்டி காம் நம்பி தும்பிரி பொறுப்பும் சொல்றாஸ்மினத்தி தெக உண்டான லெக்க பூரா கரெக்டாக தும்பிரி ஹாத்தும் தேல்றனோ ப்ரூஃப் பூரா கரெக்டாக தேல்றனோ. கோனோண்டி விஷயம் ஒண்டி ரீன் ஒண்டி ரீன் கட்ராசு ரீனு ஹெட் ஒண்டி ரீன் ஹெடோராசி ரீன் கடத்தல கிச காயலோ அவினு ப்ரூஃப் அவிக்கினு மவராசி தே தகுந்த மாதிரி துமி பூரா சப்மிட் கரோராசு தே தகுந்த மாதிரி துமி கலராஸ் லீகல்గా மினத்தி தியே மாதிரி துமி ಚೊಕೊಪಡಿಗ லீகல்గా தி ரின் ஹೌಡೇತ್ ನುಕ್ಕು ತೆಗ ಉಂಡಾನ ಅವಿಗಿನು ರಿನ್ ஹೌட்டிಕ್ಯಾಸಿ ಮನತ ಪ್ರೂಫ್ ಕಿಸ್ತೋ ತುಮಿ ಅವಿಗಿನು ತುಮ್ಕೋ ಸಪೋರ್ಟಿವ್ அதாவது தும்கோ தி கெட்டி தெய்யே தி கல்லுன்னோ லெக்க விஷயமும் கரெக்டாக ரனோ தும்லாத்த பொறுப்பு தெராசு தி லெக்க கரெக்டாக ஒப்படைச்சுனோ தெமாம் காயத்தி ரவு முள்ள பசலகி ஹோஜிசி நிம் தும் காயத்தி மர்ச்சி ஈஜி ஐ கெத்திக்காசி நீ அதை மர்ச்சி மின கொன்னி திக்க சொன்ன அவினு பயமெந்தி கொன்னி கெரோஞ்சராத்த ஜுன்னா. ஒண்டி சூழலுமு காய்கி உண்ட அவிகினு ஒண்டி ஹட்டோ நிசிரிகி நீ காய்த்து உண்டி ஒண்டி காய்த்து உண்டி மைண்ட் அப்செட் நீ காய்த்து உண்டி டென்ஷன் தும் காய்த்து எகை கெத்திக்காசுனா கண்டிப்பாக அவிகினு கவர்மெண்ட் மூலியம் அவி தும்க்கு பிரச்சனை கண்டிப்பாக அவை மனத்த சே தீ விஷயமும் துமி அவினு கண்டிப்பாக ரவோ ஜாக்கிரதக ரவோ. லஸ்கா ಚೊಕ್ಕಡೆ ನಜ್ಜತೆ ದಿಯ್ಯ ಕழுவி ಚಲ್ಲೋ மனத்த சே ఈ வருஷமும் தேவனினாத்த ரின் மட்டும் தயவு செய்து அவிகனு கல்லுங்கணும். తీగా ரின் வெக்கிலி ஆவேத்னு செர்க்கோ ఈ காலகட்டம் தும்பிர் குடும்பமும் ஹொந்துசு தும்பிர் பிள்ளலும் ஹொந்துசு தும்கம் ஹொந்துசு தொழிலும் ஹொந்துசு ஈயாத்த ரின் கடைசி நேத்தி அம்க அவிகினு ரோ ஓரளவு பரவான் ஹிகா ಚೊಕ್ಕಡ್ ಹೈಗ ಯಮಾಮ್ ರವ್ ಅವಿಗಿನು ಬ್ಯಾಲೆನ್ಸ್ ಕೆರಿ ಅಮ್ರಾಲ್ ಅವಕ ಹೋಯಿಗ ಮೆನತ್ ಮೊಟ್ಟುಮು ಒಂಟಾಲ್ಸಮು ದೆಸುವಾಲ್ ನವನ್ಸೋವಾಲ್ ಯೋಜನೆ ಕೆತ್ತಿತಿ ತಿ ರಿನ್ ಖಡೋ ನೀ ಮೆನ್ ನೀ ಮೆನತಿ ಅತ್ತಾವ್ ನೊಕ್ಕೋ ಪಯಮನತಲ ಕಲ್ಲುಸು ಮೆಂತಿ ತಿ ರಿನ್ ಅವಿಗಿನು ಹಿಬ್ಬಳ್ಳೋ ತಿಯ ತುಮ್ಕ ಅವಿಗಿನು கண்டிப்பாக ಚೊಕ್ಕೊಡು. தே மாதிரி தல்லவேளாண் விஷயமும் அவிகினும் அடிக்கடி ரவ அவிகினும் ரெச்ச பிரச்சனை மனஸ்தாபம் ஹோக்க வாய்ப்பு ச தெரிஞ்சாலி தி மனஸ்தாபம் நன்ன ஒண்டி விஷயம் மொட்டை ஹோஜிசி மினஸ்மினத்தி பிரிஞ்சோக்கக்கூடிய தன்மனுக்கும் ఈ காலகட்டம் தேய். தெப்ப காய்கறினோ தி தாமு தல்ல வெளான் ஒண்டகா ஒண்டகா சொடிதி கோணி விஷயம் வந்து வத்தகெல்லி செரகெல்லுவோ தி மெயின் முக்கியம். தும்பிர ஆங்கு விஷயமும் கண்டிப்பாக தும்மி அவிக்கணும் ரவ அவிக்கணும் கவனம்க ரஹணும். தும்ர ஆங்கு தும்மி செயல்னு காம்னா தும்கோ தும்மி ಚೊಕ್ಕರ್ ಹೆತಿ ತುಮ್ಮಿ ಕಾಮ್ ಕೆರಕೋ ಹೋಯ್ ಕಾಮ್ ಕೆರತಿ வருமான் வருமான் ரத்தி ಅವತ್ತ ವೇಂಚುನುಕು ತುಮ್ರಾಲ್ ಸಮಾಲೋಚಕ ಹೋಯ್ ವೇಂಚು ಮೆನತ್ತ ಕೋನ್ ರೂಪಂ ಕೊಬ್ಬ ಕೊಂಕ ಮೂಲ್ಯಮು ಕಿಸ ಅವೈ ಮಿನಿ ಗಲಾನ ಹೈಗ್ಯಾ ಕೋನ್ ವೇಳನು ಅವೈ ಥೆಬೋ ತುಮ್ಮಿ ಚೊಕ್ಕರ್ ಹನೋ ಮುಳ್ಳೋ ತೆವಳು ತುಮ್ರ ಆಂಗು ಚೊಕ್ಕರ್ ಹನೋ ತೆಗೊಳ್ಳಬಿಡಿ ತುಮ್ ತುಮ್ காம் ಕೆರ್ನೋ காம் ಕೆರ್ ತುಂಬ வருமானம் தெப்போ மெயின் தும்கு துமி முக்கியங்க செயல்னு முனத்த ఈ காலகட்டம் அவ்வொருசு செயலுவோம். தே மாதிரி அவிகினும் அஷ்டம சனி ஒண்டி கூட சல்லேர் ஹெத்னுக்கு பல வகை அவிகினு முன்னேற்றம் கண்டிப்பாக அவிகினு ஒரு திடீர் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புனுக்கு சலையோ. ஒரு அது கேர் கடசுன் அது ஓரளவுக்கு அவிகினும் அவங்கள வசதி செத்த மென்கானு கேர் கடத்தால ஒரு அமைப்பு ஒரு சுனத்தி தி கேர் அவிகினும் கடத்தைக்கு ஜுக்கு சிரமம் பொடி ஒண்டி ஒண்டி ஒண்டால் சுமோ திஸ்வால் முயற்சி கெரி சவிகினு தீய ஐயம்னு ஏகப்பட்ட விஷயம் வச்சு தண்டி ஜீத்தி கடத்த மாதிரி சூழல் பொடை. ஒண்டி தாம் கண்ணோ தீய மாதிரி பொடை நீ விக்கணாத தாம் அத்த விக்கேத்தி சத்த விகினு அம்கோ ఈ పిల్లలు ఉండి కామ్ కెరకొయ్యో ఈ కా ఈ తామ్ విక్కేతి ఆమె ఆమెకు జిత్రపం కాಯ್ತು అంటే అవిగిన அடுத்த லெவல் அம்ரால் ஜாக்கு ஹொய்யோ. ఈ தாம் விக்கி நீ கேர் விக்கி அம்க காசு அவைத்திசு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் காய்த்து అంటే కెర్నో దెర్నో ఎగై కెర్నో తెవల అమ్కో ఆమె ఏటాం సేత பிரச்சனை படாரవ அவக்கு ஓய்மினத்தி தி பூரா அவக்கொண்டு வாய்ப்பு சே. ஆனால் தெமனுக்கும் அவிகினும் சில பல குழப்பி சொடக்கோ மென்கான் அதாவது கடகராசிக்கிறானு இயற்கைமு துமி அவிகினு தைனக்கிறான் கோண ஃப்ராங்காக அவிகினு வத்தக்கர்னார்னு. ஆனால் துமி துமி அவிகினு கொங்கினா பிரச்சனைனா தும்பிரி சுட்டூர் சேத்த மென்கானு பிரச்சனை. எஸ், தும் சுட்டூர் சேத்த மென்கானு பிரச்சனை. சுட்டூர் மென காய நட்பு வட்டாரம் தெப்ப காய் ಹೊರಸೆ ಮೆಣಸುನತಿ ತೀ ರವ್ವ ಅವಿಗಿನು ಆಮಿ ರವ್ವ ತು ಚೊಕೊಟ್ ಶೇಗ ಆಮಿ ಚೊಕೊಟ್ ಶೇಗ நட்பு ஹொந்துசு உறவு ஹொந்துசு மனஸ்தாபம் கெல்னாக்கோ செயலுவோம். தி மிக முக்கியமான ஒரு விஷயம். காம்னத்தி ಚೊಕ್ಕಡು மென்கான்னு ரான் தெமாம் தி ಚೊಕ್ಕಡು மென்கானமு ತುಂಬಿರಿ ಅವಸರ ಅವಸರ ಬುದ್ಧಿ ತುಮಿ ಒಂಡಿ ಒಂಡಿ ಕಟ್ಟಮು ಕಾಯಿ ಕಿತ್ತುಕೊಂಡು ತುಮ್ಕೋ ಕಲ್ನಾಕೋ ತುಮ್ಕೋ ಕಲ್ನಾಕೋ ತೆಂಗಳತ ವತ್ತ ದೀಗಿನು ತ್ಯಾವಣಿನಾಕೋ ತೀ ಒಂಡಿ ಮನಸ್ತಾಪಂ ಹೊಯ್ಯಿ ತೀಯ ಅವಿಗಿನ ಮೊಟ್ಟ ಹೊಯ್ಯಿಗಿನು ತಿ ಒಂಡಿ ಇಸು ಹೊತ್ತ ಮಾರಿ ತೆಮಾಮ್ ತುಮಿ ಅವಿಗಿನು எதிரி சம்புர்த்தோச்சு சம்புச்சோத்தோண்டி சூழல் ஆகினு அப்படி. ஆனால் மறைமுக எதிரின்னு ஜுக்கு துமி ஒன்றை விஷயம் கெத்துகேத்னு முன்னு புர்னா கெரோ ஹொணா மெனத்த தடுத்தோக்கோ கிக்ககி ரூபம் அவை. ஆனால் தெகனு மீறிகினு தும்ரால் அவிகினு ஒண்டி தேவுடைய வழிபாடு தன்க தும்ரால் கண்டிப்பாக ஜெஞ்சக்க ஹோய் ఈ காலகட்டம். ஆனால் முயற்சி முக்கியம். காயளவு கஷ்டம் பொடி விடாமுயற்சி கெரி ஒவ்வொரு விஷயம் துமி கெரசுன்கி தெம தெக உண்டான பலாபலன் தெக உண்டான வெற்றி கண்டிப்பாக துங்க நிச்சயம்గా అబ్బై மெனத்த மெல்லி ఈ பதிவு முடிக்கிறசு துங்க பரிகாரம் மணி சேசிமினத்தி கண்டிப்பாக விநாயி அதாவது நகோல் சங்க சேர்த்த விநாயகனு அடுத்த கட்டம் அவிகினு ஹனுமுத்து ச சென்வார் ஒய்எஸ்மினத்தி ஹனுமுத்து தவற அஜிகினு ஹனுமுத்து அவிகினு பாய்ப்படும். கண்டிப்பாக துங்க மாற்றம் அப்பேயும் ஹொயசி மினஸ்மினத்தி ஹனுமுத்து அவிகினு ஒண்டி வடா மாலத்தி தவோ வடம் மாலை வட்ட தவோ கண்டிப்பாக சொக்கடிய சலையோ அன்னதானம் கெருவோ.
ముఖ్యంగా అవిగిను சித்தர் வழிபாடு கெருவோ. ಈ ಪೂರ ತುಮ್ಕ ಅವಿಗಿನು முக்கியமான பரிகாரగా சேத்த ಈ ವರ್ಷ ಪೂರ தி ಕೆರೋತ ತುಮ್ಕ ಟೈಮ್ ಪಡತಲ ಪೂರ சித்தர் வழிபாடு கெருவோ. தவரா ஹனுமத்து தவரா அಜ್ಜಿ ಅವೋ விநாயக பாய் பொட்டிக்கு கோனுண்டி காம்னுக்கு நித்து துமி விநாயக பாய் பொட்டி உண்டி காம் ஹெடி ಕೆರೆತ್ನುಕು ತಿ ಸಕ್ಸಸ್గా ಹೋಯ್ಯೋ ಕಾಯ್ತಿ ದೊಸ್ಕಾ ಅವತ್ನು ದೊಸ್ಕಾ ಬೊಟ್ಟ ಸಂಗತ್ ಜಾಯ್. ಅಂಗೊಟ್ಟ ముఖ్యంగా ఉండి విషయం మొత్తం సంగులోర్తే வேற மொழி வேற ஜாதி வேற இனம் சத்த மென்கான் தி கிறிஸ்டின் முஸ்லீமு நீ அன்னஜாதின் கோன் தி ஹந்தோஸ் தி தெங்க மூல்யமும் தும்க చొక్కడియను చల్ చలై. ஆனா தீய సమయము తెంక మూల్యం తుమ్క ప్రచనను అవై తెబ్బో தும்க అవోత చొక్కడియ మొట్టము కళ్ళో தும்க அவத்த చొక్కడియ కళ్ళి తెగ తగుంద మారి అవిగిను ఈ வருஷ தின்னு ఈ வருஷ దొబ్బొక కాయి వాటికి తీసావో నజ్జ విషయం అవిగిను మొన్నుం తెవిలి తి అవునారు హక్క కాయి వాటికి తెగ తగుంద మారి తుమి జైలు. ముఖ్యంగా దైవ వழிபாடு பையன் கலாசிக்கா தெய்வ வழிபாடு துமி தேவு நம்பினார் ஹெத்னு சருக நம்பினாத்தனு ఈ காலகட்டம் நம்பி ஹுணோ. கலாசிக்கா దేవుళ్ళ நம்பிக்கை నేను ஆன்மீகம் துமி நம்பி ஹுணோ. நம்பிக்கைగా ஓ காம் கருவோ, நம்பிக்கைగా பரிகார கருவோ, நம்பிக்கைగా చొక్కడి విధంగా చలై చొక్కడి అటవెత్తి கண்டிப்பாக చొక్కడియే చలై மெனத்த மெல்லி ఈ பதிவு முடிவுக்கெல்லுசு அம்பருடைய Pirabanja ஆன்மீக ஜோதிட நிலையம் சார்புగా ఆమె అవిగిను మాంత్రిక క్లాసు జక్తం క్లాస్ మిని హెడరాసి விருப்பம் சேர்த்தனும் துமி அவிகினு வாட்ஸ்அப் நம்பர் தீரிசி வாட்ஸ்அப் அவிகினு டீட்டெயில்ஸ் காய்க்கிசோ முனத்த கலையில் வாயு தி மட்டும் நினாக்கோ அஸ்கி ஒண்டி சகலம்గా చొక్కబడిగా తుమ్క హీగిను ఆశీర్వాద్ కెరై மோர் மாய் ஸ்ரீல ஸ்ரீ நாகசக்தி கருமாரி அம்மா மெனி மெல்லிகினு அடுத்த பதிவும் தெக்கேனி చొక్కడియే చలయు చొక్కడియే హటువో నంబికగా రవో. నమస్కారం.